டவுட்டுக்காரி மங்கதுங்க மவுசுக்காரியே, ஏதங்க டவுட்டுக்காரி மங்கதுங்க மவுசுக்காரி, புதுக்கோட்டை அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்புக்கு இந்த கலடி புள்ள, அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்புக்கு இந்த கலடி புள்ள.
ஏய் அள்ளிக்கிறே ஏ மல்லிக்கிறே அள்ளிக்கிறே மல்லிக்கிறே அக்கபதா அகத்திக்கிறே ஏ அள்ளிக்கிறே மல்லிக்கிறே அக்கபதா அகத்திக்கிறே வக்கனையா உனக்கு வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா வக்கனியா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா வக்கனியா.
ஏத்த மகர சரணாய பக்கனையும் வரணும், சும்மா தள்ளி நில்லுமா.
வந்துருவோம்.
அத்த மகள சரணாய பக்கனையும் வரணும். அம்ம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சரடி மயிலே மயிலே அல்ல அம்ம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சரடி மயிலே மயிலே.
ஹலோ சுவாமி, என்னது வந்தது வராதமா உங்களுக்கு இங்கிலீஷ் பேச தூக்குது, என்ன பம்படிக்கிறீங்க? என்ன சுவாமி இது?
உங்களை பார்த்தவனதே மேல எங்கேயும்
சரி, என்னது மூச்சு?
மூச்சுத்தேன்.
என்ன சாமி உங்களுக்கு இப்படி வரக்கூடாதுல்ல, நீங்க தெய்வம் சுவாமி.
ஏன் ஏன் சாமியா?
ஆமா
சாமிகளுக்கு தானம்மா இப்ப மூச்சு வேமா கிளம்பு. சாமி சாமிகளுக்கு தானே இப்ப மூச்சு வேமா கிளம்புது.
சரி, ஏன் சுவாமி அப்படி?
காவி வேட்டிக்குதான் பவர் அதிகம், அப்பதான் மூச்சு வேமா கிளம்பும்.
சரி, அப்ப நீங்க கீழே போய் நில்லுங்க.
இப்படி வேட்டி கையிலி அரட்டை உசரெல்லாம் போட்டா மூச்சு கிளம்பாது, ஒண்ணும் கிளம்பாது.
சரி சுவாமி, உங்களோட லவ்ஸ் எல்லாம் பின்னாடி வச்சுட்டு இவ்வளவு பேர் வந்திருக்காங்கல்ல, வணக்கம் சொல்லிடுவோமா?
ஆ பின்னாடிதான் கிடக்கு. ஆமா, வணக்கம் சொல்லமா.
சொல்லுங்க.
நான் மட்டும் சம்பளத்துக்கு வந்திருக்கேன், வணக்கம் சொல்றேன்.
நாங்க எல்லாருமே அதுக்கு தான் சாமி வந்திருக்கோம்.
நீங்க இல்லைன்னா பொங்கலும் புளியோதரைக்கு ஆட வந்திருக்கீங்களா?
என்ன நீங்க, நாங்களும் தான் வந்திருக்கோம், சேர்ந்து சொல்லுவோம், சேர்ந்து சொல்லுவோம்.
சரி, அப்ப நான் சொல்லிடுவா. ஆமா, வறுவு சபையரே வயசுல பெரியர், அருவு சபையரே வயசுல பெரியரே, ஐயா கூடு சபையரே குணத்தில சிறந்தவர், கூடு சபையரே குணத்தில சிறந்தவர். வந்திருக்கு அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கு அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவர். வந்தனம் யா ஐயா, வந்தனம் யா ஐயா, வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பார் வெஞ்சனா விழுந்துகிட்டு நக்கனையடா உள்ள. வந்தனம் யா வந்தனம் யா வந்தனா வந்த சரமண குந்தனா, வந்தனம் யா வந்தனா வந்த சரமண குந்தனா.
வரும்பொழுது வாங்கி வந்த மதுரையில சந்தானம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம்.
அந்த
சந்தானத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தானத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. திருதார வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க, திருதார வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க. வெத்தலைங்கண்ணா ஐயா வெத்தலைங்கண்ணா ஐயா வெத்தலை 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 வெத்தலை
வெத்தலை
ஐயா வெத்தலைங்கிற வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை வெத்தலைங்கிற வெத்தலை அறந்தாங்கி வெத்தலை வெத்தலைங்கிற வெத்தலை ஆலங்குடி வெத்தலை வெத்தலைங்கிற வெத்தலை பட்டுக்கோட்டை வெத்தலை வெத்தலைங்கிற வெத்தலை மன்னார்குடி வெத்தலை வெத்தலைங்கிற வெத்தலை திருத்துறைப்பூண்டி வெத்தலை வெத்தலைங்கிற வெத்தலை வேதாரண்ய வெத்தலை வெத்தலைங்கிற வெத்தலை பட்டுக்கோட்டை வெத்தலை வெத்தலைங்கிற வெத்தலை மயிலாடுதுறை வெத்தலை.
சுவாமி என்ன நீங்க பாட்டுக்கு வெத்தலை வெத்தலை வெத்தலைங்கிறீங்க, நானும் உங்களோட சேர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன
நான் உங்களோட கச்சேரிக்கு வர்றதுக்கு பேசாம வெத்தலை கூட வைக்க போயிடலாம்.
சாமி என்ன இப்படி வெறுமனேன் வெத்தலை வெத்தலைங்கிறீங்க? என்ன
நான் வாரி ஊர் சண்டை இழுத்துட்டு போயிடக்கூடாது, இழுக்க மாட்டேன்.
நீ இழுத்துறாதிய. சரி, ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் ஊர் சண்டை இழுத்துடக்கூடாதுன்னு சொல்றேன்? இன்னைக்கு யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கான்,
அப்படி சொல்லுங்க. யாரோட கச்சேரி?
யார் யாரெல்லாம் வந்திருக்கா,
எப்படிப்பட்ட கச்சேரி?
எப்படிப்பட்ட கச்சேரி தெரியுமா?
ஆமா, யாரு எப்படி வந்திருக்காங்க இன்னைக்கு?
எப்படி வந்திருக்காரு?
எப்படி
சந்தனம் மணக்குது. அதுக்கப்புறம் தான் பூதியா போச்சு எனக்கு.
சாமி ஒளியிறார் ஸ்பீக்கருக்கு பின்னாடி.
ஆமா, ஏன்னா யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்குது நம்மளுக்கு தெரியும்.
ஆ ஆ
இங்க உட்கார்ந்துருக்கவங்களை எடுத்து சொல்லிடணும்ல.
எல்லாருக்கும் சொல்லுங்க சாமி, எவ்வளவு பேர் இருக்காங்க
Sun T V problem, K T V problem, Vijay T V problem, உங்க அப்பத்தா ஓட்ட டிவி ப்ராப்ளம்.
சுவாமி? அப்பதான் இங்க இருக்கு, இங்க வாங்க.
அவங்க அப்பத்தா போயிருச்சு, அடிச்சு தூக்கி விட்டாங்க.
ஐயோ சுவாமி என்னைய பாருங்க.
அவங்க அவங்க அப்பத்தாவை தூக்கி விட்ட அன்னைக்கு இவன் புளிய மரத்துல கிடந்தேன், டவுசரே ஓடல.
சரி சரி, ம் நீங்க அதையும் போய் பார்த்துருக்க பாருங்க, மேலகத்துல இருந்து கேமரா வச்சு
நான் YouTube லைவ் போட்டேன், நல்ல வியூவர்ஸ் போச்சு அன்னைக்கு.
அன்னைக்குன்னு. சாமி அது வந்து ப்ராப்ளம் கிடையாது, பிரபலம்.
அப்புறம் பிரபலம்னா
அந்த டிவியை வச்சு புகழ் பெற்றவங்க.
அப்படியா?
ஆமா,
அது சொல்ல தெரிஞ்சா நான் ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ற பொம்பளை மாதிரி வந்து
பாதியிலே ஒடியாண்டிங்களா சாமி?
பாதியில ஓடியான்ட்டேன்.
சரி, எப்படிப்பட்ட கச்சேரி சொல்லணும்ல?
யாருடைய கச்சேரிக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கா இன்னைக்கு? இப்போ அதுவும் மெயினாக என்னைய வர வச்ச அருமை அண்ணன் அண்ணனை ஆடியோ இல்லை ஜோரா கைதிட்டுங்க, அற்புதமான ஆடியோ.
ம் கண்டிப்பா.
என்னை வரவழைத்த அண்ணன் அவருக்கு நன்றி. ஆமாண்ணே, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வர வச்சதெல்லாம் பெருசு கிடையாது, சம்பளத்தை மட்டும் கொஞ்சம் சேர்த்து வாங்கி கொடுத்துருங்க.
ஆமா, அதுக்கு தானே இப்படி வந்திருக்கிய போஸ்ட்மார்ட்டம் மாதிரி.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன், போகும்போது என் தாலி ஆக்க போகிறாங்க.
அதனால ஸ்பீக்கர் பின்னாடியே இருக்காரு.
கணக்கு போடுறேன் பாரு, இப்பயே காய அடிச்சு போடுவேன். ஆமா ஐயா, கச்சேரினா கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி.
கச்சேரி கச்சேரி
கச்சேரினா கச்சேரி, கனகருவில் கச்சேரி.
போட்டு
கச்சேரினா கச்சேரி, கிராமிய கச்சேரி. கச்சேரினா கச்சேரி, சுரேஷ் மாணிக்க கச்சேரி. தவுளுன்னா தவுளுங்க, அறந்தாங்கி தவுளுங்க, தவுளுன்னா தவுளுங்க, கைலாச தவுளுங்க. தபலனா தபலா, வேதாரணிய தபலா, தபலனா தபலா. பேடுன்னா பேடுங்க, திருச்சி கரை பேடுங்க, பேடுன்னா பேடுங்க, ஆசைக்கு பேடுங்க. கீபோர்டுனா கீபோர்டு, புதுக்கோட்டை கீபோர்டு, கீபோர்டுனா கீபோர்டு, சுரேஷ் சார் கீபோர்டு. அன்பிகமா பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி, அன்பிகமா பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி. சுரேஷ் மாமா பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, சுரேஷ் மாமா சத்துக்குப்பு பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி.
பாட்டு பாடு
பரிமளா பாட்டு பாடு பயங்கரமான கச்சேரி, பரிமளா பாட்டு பாடு பயங்கரமான கச்சேரி. லட்சுமி பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி, லட்சுமி பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி. அபிராமி பாட்டு பாடு அருமையான கச்சேரி, அபிராமி பாட்டு பாடு அருமையான கச்சேரி. மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி, மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. ஆடியோ ஆடியோ அருமையான ஆடியோ, ஆடியோ ஆடியோ அன்னை தான் ஆடியோ. ஆடியோ ஆடியோ புதுக்கோட்டை ஆடியோ, ஆடியோ ஆடியோ மாவீரன் ஆடியோ. பிரியாப்புல டான்ஸ் ஆடு பிடித்தமான கச்சேரி, பிரியாப்புல டான்ஸ் ஆடு பிடித்தமான கச்சேரி. தனப்புள்ள டான்ஸ் ஆடு தாறுமாறான கச்சேரி, தனப்புள்ள டான்ஸ் ஆடு தாறுமாறான கச்சேரி. முத்துதான் டான்ஸ் ஆடு புதுமையான கச்சேரி, முத்துதான் புதுமையான கச்சேரி.
டான்ஸ் ஆடும்
நாதஸ்வர தம்பி யாருங்க?
ஆமாங்க.
நாதஸ்வர புரோக்கர் யாருங்க? புளிப்பு போடுறானுங்க.
அம்மா ஆலம்பாடி செல்வதானுங்க.
ஆமா.
எங்க பாட்டுல தான் பிழை இருந்தா தருணா தருணா தருணா.
பரமசைனா எங்க ஊரு, பக்கம் வந்த சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு, பக்கம் வந்த சிங்கப்பூரு. பாருக்காங்க பயந்து நாங்க வந்தோம் இப்போ இந்த ஊரு. பாருக்காங்க பயந்து நாங்க வந்தோம் இப்போ இந்த ஊரு. டேயமைனா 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 டேயாலோ டேயமைனா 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 டேயாலோ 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 டேயமைனா டேயாலோ.